ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ஸ்னேகாமூர்த்தி. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி, மண்டே வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா? ஸோ அதனால் பாப்பாவுக்கு வந்து சாட்டர்டே வந்து நடக்குது. இன்றைக்கி தான் வந்து நடக்குது, சனிக்கிழமை. ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால டீச்சர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் தான் பாப்பாவை வந்து மேக்கப் பண்ணி ட்ரெஸ் போட்டு கூட்டிகிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் அதே போல் நைட்டு வந்து வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே நைட்டு வந்து நான் திங்ஸ்லாம் வாங்கி பாப்பாவுக்கு வந்து வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி பாப்பாவை 5-6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி குளிப்பாட்டிட்டு ரெடி பண்ணிவிட்டு நானும் குளிச்சுட்டு கிளம்பிட்டு நாங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டோம். ஓகேங்களா? எங்கள் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அங்கே ஜவுளி கடைக்கு போய் அப்புறம் நைட்டு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு இந்த ட்ரெஸ் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஷால் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஷால் கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் வந்து பெரிய குழந்தைங்களுக்குள்ளது தான் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி கிளப்பிட்டு இடுமுடி வச்சு, இப்போ இடுமுடி எங்கள்கிட்ட வந்து இல்லை. ஆனால் கீர்த்திக்கிட்ட அண்ணனோட ஒய்ஃப்கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ பேக்கில் பார்த்தேன் இருந்துச்சு. ஸோ இதை எதுக்கு நம்ம வேஸ்ட் படுத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு இடுமுடி வச்சு பின்னியாச்சு. பின்னோடனே பஸ்ஸில் போகும்போதே அவுந்துக்குச்சு பாப்பாவுக்கு. அப்புறம் ஸ்கூல் போய் தான் அதுக்கப்புறம் பின்னோம். எனக்கு வரல, இடுமுடி வச்சு பின்ன வரலை. ஸோ அப்புறம் அம்மா தான் வாங்கி பின்னுனாங்க, சடை பின்னாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸ்கூலுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி மேக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. பாப்பாவும் அதே போல் வந்திருந்தா. பாப்பாவுக்கு ஜடை வந்து அவுந்துக்குச்சு. ஸோ அதனால் நாங்கள் ஸ்கூல் போய் தான் ரெடி பண்ணிட்டோம். அதேமாரி கிருஷ்ண வேஷம் போட்டு ஒருத்தன் பக்கத்தில் நின்னா.
கொஞ்சம் தூரமாக இல்லை, தள்ளி நில்லு.
என்ன வேஷம் போட்டிருக்க? ஆ, கிருஷ்ணா வேஷமா? சரி சரி. அதே போல் அப்புறம் குழந்தைங்கெல்லாம் கிளம்பிட்டு வெளியில் வந்து நின்னாங்க. ஓகேங்களா? போய் ரெடியாக டான்ஸ் ஆடுறதுக்கு ரெடியாக வெளியில் வந்து நின்னாங்க. நின்றுட்டு பாப்பா எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் நிற்கிறா பாருங்க. அவள் ஹைட்டாக இருக்கிறதுனால அவளை பின்னாடி நிற்க வச்சுட்டாங்க எல்லோரும். குள்ளமாக இருக்கிறவங்கள முன்னாடி உட்காந்து நிற்க வச்சுட்டு ஹைட்டாக இருக்கிறவங்களாம் பின்னாடி நிற்க வச்சுட்டாங்க. ஸோ அதனால் பாப்பா வந்து பின்னாடி நின்றா, ரெண்டாவது வரியில் நின்றுருக்கா, நிற்கிறா.
அதெல்லாம் இது பண்ணி நானே எல்லாமே நானே ரெடி பண்ணுவேன். ஒரு வாரம் எனக்கு இதான் வேலை. அவன் கையில போட்டிருக்க வளையல்.
பாபா
அடிச்சு போடுவோம். கற்று கொடுத்த மாதிரி டான்ஸ் ஆடிடணும். அங்கே பார்த்து போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எல்லாம் ரெடி ஆகிட்டு பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு பிள்ளைங்களாம் வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்து ரெடி ஆகிடுச்சி, ஓகேங்களா. அப்புறம் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க ஸ்கூலில். சாமி கும்பிட்டு ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். எங்கள் பாப்பாவோட மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் தான் மேக்கப் பண்ணேன். என்னுடைய பாப்பாவோட மேக்கப் நான் தான் பண்ணி. நிறைய பிள்ளைங்க வந்திருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா வந்து ஆட போகிறா. இந்த லாஸ்ட் வரையில் லாஸ்ட்டாக பஸ்ட்டாக நிற்கிறா பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் அதான் எங்கள் பாப்பா. என்னடா சவுண்டு கேட்கலன்னு பார்க்காதீங்க. சவுண்டு வந்து ரேடியோவில் பாடுறதுனால காப்பிரைட் வந்துடும். ஸோ அதனால் சவுண்டை நான் கட் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் கோச்சிக்காமல் பார்த்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து ஆடி முடிச்சிட்டா. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கள் பாப்பா மேக்கப் எப்படி இருக்குது, எங்கள் பாப்பா டான்ஸ் எப்படி இருக்குன்னு, ஃபஸ்ட்டு மேடையில் ஏறி ஃபஸ்ட்டு டான்ஸ் ஆடியிருக்கா எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நெக்ஸ்ட் அப்புறம் வந்து இன்னொரு பிள்ளைங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டாக என்னென்னு தெரில, யூகேஜி தான் நினைக்கிறேன். யூகேஜி இன்னொரு ஸ்டூடெண்ட் வேறு டான்ஸ் ஆடினாங்க. அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடிச்சிக்கலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்களும் யாராவது இந்த மாதிரி ஸ்கூல் ஃபங்க்ஷன் போயிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.